கணி கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஐந்து ஆறு கூச்சியம் பெயர் மதுமிதா விஐபி படிப்பு பிஇ இன் இசிஇ வயது இருபத்தைந்து அங்கு வெள்ளாள கவுண்டர் குலம் சுத்த ஜாதகம் சிம்மம் ராசி மகம் நட்சத்திரம் தொழில் விவரம் டெக்ஸிலீட் சிடிஎஸ் வருமானம் ஐம்பதாயிரம் சொத்து விபரம் தோட்டம் முப்பது ஏக்கர் சொந்த வீடு ஐ ஐக்கரூர் டவன் பிளாட் மற்றும் செயற்க்பூமி மினரல் ஸ்பெக்டரி நிலக்கரி தொழில் எதிர்பார்ப்பு சமநிலை பிசினஸ் ஓர் இண்டஸ்ட்ரி மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமேத்ரி மணி டாட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து ஆறு பூஜ்ஜியம் இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி